சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, என்று உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று செவி கொடுத்து கேட்டு உன் வீட்டில் நடக்கின்ற சில உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவர் அவர் புதைத்த இடமோ அல்லது எரித்த இடமும் இன்னும் அந்த இடத்தின் தடம் கூட மாறவில்லை. அதாவது அவர்களை புதைத்த இடத்தில் ஈரம் கூட காயவில்லை. ஆனால் அவர்களின் ஆத்மாவானது உன் இல்லத்தில் நின்று உன்னையே வெறுத்து வெறுத்தபடி பார்த்து கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம், எதனால் இது நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இந்த சந்தர்ப்பத்தில் இதனை நீ விட்டு விடாதே. உன் வீட்டில் நடக்கின்ற இந்த விஷயம் உனக்கு என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு இது போன்ற செய்திகள் எல்லாம் கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து பல மாற்றங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உன் அப்பா உன்னோடு வருகின்ற நேரங்களில் உனக்கான இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறதோ அதை எல்லாம் கவனித்து நான் உன்னிடத்தில் அதற்கான தீர்வுகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்கு நடக்கின்ற இந்த விஷயம் ஒரு ஆத்மா உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆத்மாவானது இங்கு இருப்பது நல்லதல்ல, அவர்களுக்கான இடத்தில்தான் அவர்கள் இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்தால்தான் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அல்லவா? தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்னும் பொழுது மேலும் மேலும் இது போன்று நடக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்துவிடும். இப்பொழுது என்ன நடக்கிறது என்பதை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் உன் சாயப்பா ஒரு ஆத்மாவை உன்னுடைய இல்லத்தில் காணும் பொழுது அதனை உடனடியாக உனக்கு தெளிவுபடுத்தி விட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா என்ன நினைக்கிறது? இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் அங்கே தவித்துக் கொண்டிருப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டுமே என்பதற்காகத்தான் நான் உன் முன்னால் இப்பொழுது பேச வந்திருக்கின்றேன். இது அப்பாவின் தனிப்பட்ட கருத்து மட்டுமல்ல என் குழந்தையே, உண்மையாகவே உனக்கு தெரிந்த விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். ஏனென்றால் நம்மை விட்டு இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக ஒருவர் பிரிந்து சென்றிருக்கிறார் என்றால் அது யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். அவர்கள் ஆவியாகவே இருந்தாலும் அவர்களின் ஆத்மாவே இங்கு சுற்றி வந்தாலும் நாம் அருகில் இருக்கட்டும் என்று நாம் கொண்ட அன்பினால் நாம் அதிகமாக நினைக்கத்தான் செய்வோம். அவர்கள் நம்மோடு இருக்க வேண்டும் என்று நாம் யோசிக்கத்தான் செய்வோம். ஆனால் அப்படி இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கென நான் கொடுக்கின்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் இதையெல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுதெல்லாம் உனக்கு பிடிவாதமாக ஒரு விஷயம், இந்த அப்பா உன்னை நெருங்கி வருகின்ற நேரத்தில் நீ தெரிந்து கொள்ளப் போகின்றோம். என்ன நடந்தாலும் ஒருவனுடைய பிறப்பு என்பது எப்படியோ அதுபோலத்தான் இறப்பும். இந்த இரண்டுமே இந்த வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மைகள். இதனை யாராலும் மாற்றிவிட முடியாது. அதனால் என்ன நடந்தாலும் நாம் இதனை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அல்லவா? உனக்கான இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கின்ற விஷயங்கள் இது போன்று மேலும் மேலும் தொடர்ச்சியாக நடக்கின்ற சம்பவங்கள் என்று இதையெல்லாம் எண்ணி நீ வருந்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இந்த இழப்பை உன்னால் தாங்கிக் கொள்ள முடிந்தால் மட்டும்தான் அடுத்தது என்ன என்பதனை உன்னால் யோசிக்க, ஒரு இழப்பை பற்றி யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் நாம் எதையுமே இழந்து கொண்டிருக்க கூடாது. என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை நாம் நிச்சயமாக என்னாலும் பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கியது எல்லாமும் போதும். இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா இந்த சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய இல்லத்திலும் கண்டுவிட்ட பிறகு நிச்சயமாக இதனை உடனே உனக்கு வெளிப்படுத்தி விட வேண்டும் என்று நான் வந்துவிட்டேன். என்னவெல்லாம் நடக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எப்பொழுதுமே நமக்கான மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? ஒரு இறப்பு ஒரு பிறப்பு என்ற குடும்பத்தில் ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பிறப்பை நினைத்து சந்தோஷப்படுவதா இழப்பை நினைத்து வருந்துவதா என்று தெரியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். இந்த நேரத்தில் இந்த ஒருவனுடைய இழப்பை மட்டும் உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாததாக இருந்தது. நாம் என்னவாக இதனை உணரப் போகிறோம் என்று தெரியாமல், எப்படி இதனை ஏற்றுக்கொள்ளப் போகிறோம் என்று புரிந்து கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட பாடுகளும் என்ன என்பதை நான் அறிவேன். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவர்கள் யோசித்த விஷயங்கள், இவர்கள் நினைத்த விஷயங்கள் என்று இதை எல்லாவற்றையும் என் குழந்தை நீ முதலில் உன்னுடைய மனதில் இருந்து தூக்கி எறிந்துவிடு. ஏனென்றால் இவர்களை பற்றி நீ எந்த அளவிற்கு அதிகமாக நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு அவர்களின் ஆத்மாவானது இங்கேயே தான் உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு நீ விமோசனம் கொடுக்க வேண்டும். அவர்கள் இந்த இடத்திலிருந்து அவர்களுக்கான நிம்மதியை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு நிச்சயமாக அவர்களை வழி அனுப்பி வைக்க வேண்டும். நாம் எதை செய்தாலுமே அதிலிருந்து சரியான புரிதலை கொண்டோமானால் நமக்கு என்ன நடக்கிறது என்பதும் நமக்கு தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். இனி உன்னோடு எப்பொழுதும் தொடர்ந்து வருகின்ற உன் சாயப்பா உன் இல்லத்தில் இருக்கின்ற இந்த ஆத்மாவானது அவர்களுக்கு சேர வேண்டிய இடத்திற்கு சென்று சேராமல் இங்கு தவித்து நிற்பதை கண்டுத்தான் உடத்தில் சொல்லிவிட வந்து இப்பொழுதாவது அப்பாவின் வார்த்தைகளை புரிந்து கொண்டு முதலில் இறந்து போனவர்கள் நினைத்து அழுவதும் ஒரு புறம் இருந்தாலும் அவர்கள் இங்கிருந்து சென்று விட்டார்கள் என்பது உறுதியான பிறகு அவர்களுக்கான சந்தோஷம் அங்கே கிடைக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் சென்ற இடத்திலாவது அவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக நீ எல்லா விஷயங்களையும் நீ சரியாக யோசித்துக் கொண்டிருந்தால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு நடக்கக்கூடியதை எல்லாம் நல்லதாகவே நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே ஒரு ஆத்மாவானது நம்முடைய வீட்டை சுற்றி சுற்றி வரும்பொழுது அந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒரே ஒரு உண்மைதான். இவர்கள் நம்மை பிரிந்து செல்ல முடியாமல் தவிக்கிறார்கள். நிச்சயமாக இந்த இடத்தில் இவர்களுக்கு ஒரு புரிதலை நாம் கொடுக்க வேண்டும், இவர்களுக்கு ஒரு தெளிவை நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான். தேவையற்ற எண்ணங்களோடும் தேவையற்ற சிந்தனைகளோடும் இங்கு எல்லா விஷயங்களும் நம் வாழ்க்கையிலிருந்து நமக்கு கொடுத்த மாற்றங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் அடுத்தது என்னவென்று யோசிக்கக்கூடிய தருணம். இனி நம் வாழ்க்கை நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். நம்மை தேடி வந்துவிட்ட இந்த வாழ்க்கை இனிமேல் நமக்கு என்ன கொடுக்கும், ஏது கொடுக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறப்பை நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் அவர்கள் சேர்க்கின்ற இடம் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நிச்சயமான ஒரு அன்பினை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நாம் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தேட வேண்டும். இதுவெல்லாம் அவ்வளவு எளிதான காரியமல்ல, அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் அல்ல. ஆனால் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவினுடைய வார்த்தைகள் உனக்கு புரியும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் மீண்டும் இதையெல்லாம் சொல்லித்தான் உனக்கு எல்லா விஷயங்களையும் உணர்த்த வேண்டும் என்று அவசியமில்லை. அவர்கள் புதைத்த இடத்தில் ஈரம் கூட காயாமல் அவர்கள் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த இடத்திலாவது நீ அவர்களை சந்தோஷப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். நீ யோசிக்க யோசிக்க அவர்களை பற்றி நினைக்க நினைக்க அவர்களினுடைய நிம்மதிதான் அவர்களுக்கு கெட்டுப் போகிறது. அவர்கள் எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்கள் தான் அவர்களுக்கு கிடைக்காமல் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உன் சாயப்பாவினுடைய வார்த்தைகள் உனக்குள் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் நான் சொல்லக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கான உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பாவின் அன்பினால் உனக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீயும் நிம்மதியாக இருக்க வேண்டும், அவர்களும் நிம்மதியாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் சரியாக நடக்க வேண்டும் என்றால் அவரவர் வேலையை பார்த்து கொண்டிருந்தால் போதும் அல்லவா? நம்முடைய மனது நிச்சயமாக இந்த நிலையை மாற்றிவிட வேண்டும். நம்முடைய மனது இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அப்பாவினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று கண்டு கொள்ள வேண்டும். இனிமேல் எதையும் கடந்து ஒரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடரட்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை நீயாக இருந்து உன்னை ஆட்டி படைக்கின்ற இந்த உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு நடந்து என் குழந்தை சந்தோஷமான வாழ்க்கை என்ற ஒன்று உனக்கு இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே.
ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்துவிட்டு இன்னொரு பக்கத்தை கண்டும் காணாமல் என் குழந்தை நீ விட்டுவிடாதே. இனி என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் எந்த தருணங்கள் வந்தாலும் இதையெல்லாம் கண்டு கொண்டு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் அது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு சாயப்பாவினுடைய அன்பையும் பெற்று என் குழந்தை ஆத்மாக்கள் நடமாடுகின்ற இல்லத்தில், ஆத்மாக்கள் நடமாடுகின்ற இல்லத்தில் தெய்வத்தின் நடமாட்டத்தை உன்னால் காண முடியாது. என்னதான் இருந்தாலும் அவர்கள் ஆத்மா, இது அவர்களுக்கான இடம் அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன சொல்லில் இருக்கின்ற அர்த்தங்கள் உனக்கு புரிந்துவிட்டால் போதும். என் குழந்தையே, இழப்பை நினைத்தும் ஒரு இழப்பை எண்ணியோ வருந்திக் கொண்டிருக்காதே. சரியானதொரு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கட்டும். இனி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கான நன்மையை நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியானதொரு வாய்ப்பை நான் உருவாக்கி தருகின்றேன். வாழ்க்கை கொடுத்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமான நன்மைகளை தரட்டும். எதையும் கடந்து எதையும் யோசித்து இனிமேல் நீ பயப்படாது, எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.